வணக்கம். நம்மளுடைய SRILAX சேனலில் விமன் எம்பவர்மெண்ட் டாப்பிக்கில் நம்ம ராமாயணத்தில் வரக்கூடிய பெண்கள் கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி கௌசல்யை பார்த்தோம், சீதாதேவியை பார்த்தோம், சுமித்ரையை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம கைகேயி அப்படின்ற அந்த ஒரு தாய்மை, அந்த ஒரு கேரக்டரோட பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். கைகேயி அப்படின்னு சொன்ன நாளைக்குமே நமக்கு எல்லாருக்கும் ஒன்று டக்குன்னு என்ன நினைவு வரும் அப்படின்னா, கைகேயினாலே கொடும்பாவி, அவள் வந்து ராமபிரானை வந்து காட்டுக்கு அனுப்பினவ, அவள் வந்து நல்ல தாயே கிடையாது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கோபம் வரக்கூடிய ஒரு கேரக்டர் தான் கைகேயி அப்படின்ற இந்த கேரக்டர். கைகேயி வந்து மாறுபட்ட தாயாக இருக்கா. சுமித்ரை ஒரு விதமான தாயாக இருக்கா, சீதாதேவி ஒரு விதமான தாயாக இருக்கா, கௌசல்யே அப்படின்றவ வந்து ஒரு தாயாக இருக்கா. கௌசல்யே வந்து தாய்மைக்கு அடையாளம், அதனால தான் பெருமாளே அவளை கொண்டு எழுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌசல்யா சுப்ரஜாராமான்னு பார்த்தோம். சுமித்ரை அப்படின்னு பார்க்கும்போது அவள் நல்ல சிந்தனை உள்ளவள், தெளிவான ஞானம் உள்ளவள். அதனால தான் நமக்கு குழந்தையாக பிறந்திருப்பது சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்றத உணர்ந்து இருக்கா. அவர் வந்து சொல்வது செய்வது எல்லாத்துலேயுமே ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்றத வந்து அவள் தெரிஞ்சிருக்கா. தெரிஞ்சுன்னு தெளிந்த சிந்தனையும் நல்ல ஞானமும் கொண்டவளாக இருக்கா. பெரிய விஷயம் என்னென்னா அனுசரித்து போபவள், சூழ்நிலையை புரிந்து கொண்டு அனுசரித்து போபவள் அப்படின்றது தான் சுமித்ரா தேவியை வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ கைகேயி அப்படின்ற கேரக்டர் வந்து சுத்தமாக மாறுபட்டு இருக்குது. ஏன் கைகேயி மாறுபட்டு இருக்குன்னா, அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே கோபம் வரக்கூடிய ஒரு கொடுமையான தாயாக இருக்கா. ஆனால் இந்த கைகேயி அப்படின்றவ இல்லைன்னா ராமாயணமே கிடையாது. கைகேயின்ற கேரக்டர் இல்லை அப்படின்னா ராமாயணமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை திண்ணம். அப்படின்னு பார்த்தா எல்லாமே ஹாப்பி நோட் தானே இருக்கும். ராமபிரான் வந்து முதல் மகனாக as per rule and regulation protocol அவருக்கு தான் முடி சுற்றி வச்சுருப்பார். அப்புறம் ராமர் பட்டாபிஷேகம் தான் நடந்திருக்கும். நமக்கு ராமாயணமே கிடச்சிருக்காது. அந்த 14 வருட வனவாசத்தில் தான் நமக்கு ராமாயணன்ற காவியமே கிடச்சிது. ஆகையினால தான் இவள் மாறுபட்ட தாய். அதாவது ஹீரோயின் ஆஃப் the story வந்து பக்கம் மகாலட்சுமின்னு பார்த்தா எப்பயுமே ஒரு ஹீரோ இருந்தால் ஒரு வில்லன் இருக்கணும் இல்லையா? அப்போது இந்த சீதாயணத்துடைய ஹீரோயின் யாருன்னு கேட்டால் சீதா தேவின்ற அப்படின்னா அந்த ஹீரோயினோட வில்லி கேரக்டர் யாருன்னு சொல்லி பார்த்தா கைகேயி. ஸோ ஆன்டி ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஆன்டி ஹீரோயின் அப்படின்னு பார்த்தா சீதாவுக்கு ஃபுல்லாக எதிர்மறையாக இருக்கக்கூடியவள் தான் கைகேயி அப்படின்னு அந்த வில்லி ரூல் பண்ணியிருக்கா இந்த எம்பவர்மெண்ட்டில், இந்த ராமாயணத்தில், சீதாயணத்தில். இந்த கைகேயியோட வரலாறு பார்த்திங்கன்னா, அவரோட பயோகிராஃபி பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஆப்கானிஸ்தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஊரோட பேர் தான் கேய தேசம் அப்படின்றது. அந்த கேய தேசம் நாட்டை ஆண்ட கேய ராஜா அப்படின்றவர் தான் அந்த தேசத்தை ஆண்டவர். அவருடைய மகளாக தான் கைகேயி வந்து பிறந்திருக்கிறாள். இந்த ராமாயண காவியத்தில் பார்த்திங்கன்னா கேயினின் தாயாரின் திருநாமம் அறிவிக்கப்படவில்லை. அதாவது இந்த ராமாயணத்தில் கேயனுடைய ஒய்ஃப் யார் அப்படின்றது தெரியாது. ஆனால் கேயனுடைய பொண்ணு யாருன்னா கைகேயி அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். கைகேயி அப்படின்னாலே கியூரல் லேடி அப்படின்றது தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கைகேயி வந்து சீதாவை விட அழகானவளாம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அந்த வில்லி வந்து எப்பவுமே அழகான ஒரு கேரக்டரை அழகாக தான் இருப்பாள். ஸோ சீதாவை விட ஒருத்தி அழகாக இருப்பான்னா அது யாருன்னு பார்த்தா கைகேயி வந்து அவ்வளோ அழகாக இருப்பாளாம். அந்த அழகில் தான் தசரதன் வந்து அவளிடத்தில் மயங்கி கிடந்தானாம். தசரதன் வந்து நம்ம இந்த காலத்தில் நம்மெல்லாம் பேசுகிறோம் இல்லையா, அந்த வேர்ல்டு என்ன சம்மிட் அப்படின்றோம். உலகத்தில் இருக்க உலக நாடுகள் அனைவரும் சேர்ந்து ஒரு உலகத்துக்கு எது நல்லது அப்படின்றத பற்றி பேசுவாங்க. ஒரு சப்மிட் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான வேர்ல்டு சம்மிட்டுக்காக வேண்டி அந்த ராஜாக்கள் எல்லோரும் கேய நாட்டுக்கு போயிருந்தாலாம். ஸோ அந்த மாதிரி தான் தசரதரும் வந்து கேய நாட்டுக்கு போயிருக்காரு. அந்த அந்த சப்மிட் நடக்கும்போது இந்த கேய தேசத்து இளவரசியான கைகேயி வந்து அங்கேயும் இங்கேயும் எல்லாம் விளையாடிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாலாம். போயின்னு வந்துட்டு இருக்க பார்க்கும்போது தசரதனுடைய கண்கள் வந்து கேய தேசத்து இளவரசியான இந்த கைகேயி மீதே போயின்னு இருக்கிறத வந்து அந்த சப்மிட்டில் வந்துடுவா எல்லாரும் பார்த்துருக்கா. இதை வந்து கேய தேசத்தோட அரசன் கேய ராஜனும் இதை வந்து பார்த்துருக்கான். உடனே அவனே போய் என்ன கேட்டிருக்கான், தசரதன் கிட்ட the entire submit நான் வந்து உன்னை பார்த்து அப்சர்வ் பண்ணேன், நீ என்ன பண்ணேன்னா என் பொண்ணை நோக்கியே தான் உன் பார்வைகள் எல்லாம் இருந்தது. நம்ம பேசும்போது கூட நிறைய விஷயங்களை வந்து நீ என் பெண்ணை மையமாக வைத்து கொண்டு தான் நீ வந்து பேசிகிட்டு இருந்த. ஸோ அப்படின்னா உனக்கு என் பெண்ணு மேலே வந்து ஏதோ ஆசை இருக்குன்றதை நான் தெரிஞ்சிருந்தேன் அப்படின்னு டைரெக்டாக ஒரு பெண்ணோட அப்பாவே போய் அவர்கிட்ட பேசினோடனே அவருக்கு வேலை சுலபம் முடிஞ்சு போயிடுது. அதே மாதிரி அவரோட பொண்ணுக்கிட்டேயும் போய் பேசும்போது பெண்ணும் அவளோட இஷ்டத்தை வந்து சொல்லியிருக்கா, ஆமாம் எனக்கு இந்த தசரத சக்கரவர்த்தியை பிடிச்சிருக்குன்னு. ஸோ பெண்ணுக்கும் பிடிச்சு தகப்பனுக்கும் பிடிச்சி போச்சு அந்த தசரத ராஜனை. உடனடியாக கல்யாணம் பண்ணி வச்சுரா. சும்மா எந்த விதமான இதுவும் இல்லாமல் கோலாகலமாக பிரம்மாண்டமாக வந்து கல்யாணம் நடக்கிறது. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்ச உடனே கே தேசத்து இளவரசியான கைகேயியை திருமணம் அப்படின்ற அந்த பந்தத்தில் திருமாங்கல்யம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அந்த தாலியை எடுத்து கட்டும்பொழுது டக்குன்னு நிறுத்து அப்படின்னு சொல்லி கே தேசத்து அரசன் என்ன பண்ணிடுறான், அவளை வந்து நிறுத்த சொல்கிறான். முன்னே தசரதன் வந்து கேட்குறான், எதுக்கு எல்லாமே நீங்கள் ஒப்புதத்தோடு தானே கல்யாணம் பண்ணுறோம், ஏன் இதை வந்து நிறுத்தினீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ராஜா வந்து சொல்கிறாரு, எல்லாம் ஓகே தான், உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி இருக்காளே, அப்படி இருக்கும்போது இந்த தேசத்தோடைய இளவரசியை நான் வந்து உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சா ஆல்ரெடி அங்கே ஒரு இளவரசி இருக்கா, ஆகையினால என் மகளுக்கு பிறக்கக்கூடிய பையனை தான் நீ வந்து இளவரசனாக்க வேண்டும், உன்னோட தேசத்திற்கு சக்கரவர்த்தியாக ராஜாவாக ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாராம். இவர் தான் அவளோட அழகில் மயங்கி இருக்காரு, அதுக்கு என்ன ஆகட்டும் அதே மாதிரியே பண்ணிடுறேன்னு அவர்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த வாயான ஒப்பந்த உத்தரவாதத்தை இவர் வந்து ஏற்றுக்கவில்லை. யார்? கே தேசத்து அரசர் K Rajan. No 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 no, நீ வந்து உலக சம்மிட்டுக்காக இங்கே வந்திருக்க, இந்த இடத்துல வந்து நான் வந்து சொன்னேன், நீ வந்து சொன்னேன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா உன் நாட்டுக்கு போனதுக்கப்புறம் இது செல்லுபடி ஆகுமா? நீ என் நாட்டுக்கு வந்திருக்கும் போது செல்லுபடி ஆகும், ஆனால் உன் நாட்டுக்கு வரும்போது செல்லுபடி ஆகுமா? ஆகாது. ஆகையினால நம்ம இந்த சப்மிட்டில் என்ன பண்ணிவிடுவோம், ஒரு டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுடுவோம், உன் தேசத்துக்கும் என் தேசத்திற்குமான அக்ரிமெண்ட்டை போட்டுடுவோம்னு சொல்லிட்டு இந்த அரசியல் வியூகத்தில், அரசியல் ட்ராமாவில் அவர் வந்து அக்ரிமெண்ட் போட்டுடுறாரு. அக்ரிமெண்ட்டை போட்டு கையெழுத்தும் வாங்கிடுறாரு. இப்போ என்ன ஆச்சு, நல்லா மாட்டின்ட்டாரா தசரதர்? இரண்டு வல்லரசுகளுடைய அந்த நாட்டு விஷயத்தில், அதனால தான் ஃபேமிலிஸ் வரக்கூடாது. குடும்பம் வந்தாலே கெட்டுச்சோறாக போயிடும். அஃபீஷியல் இன்டர்ஃபரன்ஸில் வந்து ஃபேமிலி லைஃப் இருக்கக்கூடாது. ஃபேமிலி லைஃப்பில் அஃபீஷியல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த ராமாயணம் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. இந்த அஃபீஷியல் இன்டர்ஃபரன்ஸில் அவருக்கு வந்து ஃபேமிலின்ற ஒரு இன்டர்ஃபரன்ஸ் வந்ததுனால என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாரு. இப்போது அந்த டாக்குமெண்ட்டை கே ராஜா வந்து பத்திரமா வச்சுட்டுருக்கார். பெண்ணை வந்து திருமணம் செய்து கே தேசத்துலேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து பாரத தேசமான இந்தியாவுக்கு அழைச்சின்னு வந்துடுறார். ஸோ இப்படித்தான் தசரதனுக்கும் கேய தேசத்து இளவரசியான கைகேயிக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணத்தில் ஒப்பந்தமும் நடக்கிறது. இப்போது ஒப்பந்தம் நடந்து இங்கே வந்தாச்சா? இங்கே வந்தால் தசரதனுக்கு புதல்வர்களே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி கௌசல்யாவுக்கு குழந்தை இல்லை. இதில் கைகேயி வேற இரண்டாவதாக வந்துட்டா, மூன்றாவதாக வரா, சாரி இரண்டாவது ஆல்ரெடி சுமித்ரை இருக்கா. இப்போது புத்திர காமாஷ்டி யோகம் சொல்லிட்டு யாகம் சொல்லிட்டு ஒரு யாகத்தை பண்ணி அதில் 8ல் 1 பங்கு அந்த பாயசத்தை அவர் வந்து இந்த கைகேயிக்கு கொடுக்குறார். அதன் விளைவாக அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அவர்தான் பரதன் அப்படின்ற ஒரு குழந்தை. அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா நம்ம கௌசல்யாவோட குணங்களை கொண்டு இருக்கான். ஏன்னா கௌசல்யன்றது வந்து மிகச்சிறந்த தாய். நம்ம வந்து பேப்போம் அப்படின்னா என்ன, யசோதா சிறந்த தாய் இல்லையா, இவர் சிறந்த தாய் இல்லையா அப்படின்னா எல்லா தாயும் சிறந்தவர்கள் தான். ஆனால் ஆகச்சிறந்த தாய் யாருன்னா கௌசல்யை. ஏன் ஆகச்சிறந்த தாய் கௌசல்யன்னா, சக்கரவர்த்தி திருமகனாக இருக்கக்கூடிய தன் மகனுக்கு பட்டம் இல்லைன்னு சொன்ன உடனே அவள் எந்த சலசலப்புமே பண்ணலை, எந்த ரியாக்ஷனுமே காட்டலை, ஒன்லி ரெஸ்பாண்ட் தான் பண்ணா. நாளும் என் புதல்வர்கள் தான், இந்த பையனுக்கு இல்லைன்னா அந்த பையனுக்கு கிடச்சது சந்தோஷம்தான் சொன்னா பத்தியா, அந்த தாய்மை குணம், அந்த பெருந்தன்மை. ஆகையினால்தான் கௌசல்யே மிகச்சிறந்த தாய், ஆகச்சிறந்த தாய். அதனால்தான் கௌசல்யா சுப்ரஜாராமன் பெருமாளே என்னை வந்து கௌசல்யை கொண்டு எழுப்புங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்கார் தாய்மைக்கு அடையாளமாக. ஸோ இப்போது இங்கே பரதனுக்கு கைகை என்ன பண்ணிடுறா, பரதனுக்கு தான் முடி சூட்ட வேண்டும். பரதன் வந்து குழந்தை பிறந்துடுறது. இப்போ ராமர் வந்து பட்டாபிஷேகத்தை அறிவிக்கிறார். அறிவிக்கும் போது இந்த ஒரு கம்பராமாயணத்தில் இந்த ஒரு காட்சி, தோன்றிய கூனியும் துடிக்கும் நெஞ்சினான் ஊன்றிய வெகுளியால் உழைக்கும் உளந்தாள் கான்றி எறிய நயனத்தால் கதிக்கும் சொல்லினால் மூன்று உலகினுள் ஓர் இடுக்கண் மூட்டுவிட்டாள் அப்படின்றது கம்பராமாயணம். அப்படின்னா என்னென்னா, நாட்டில் அனைவரும் அபிஷேக செய்தியை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கூனி மாத்திரம் பொறாமை கொண்டிருக்கிறாள். அவர் நெஞ்சு துடிக்க துடிக்க கைகேயி கிடத்தில் ஓடிச் சென்று கைகேயை எழுப்பி உனக்கு ஆபத்து சூழ்ந்துள்ளது என்று கூறுகிறாள். அப்படின்னா என்ன ஆபத்து என்று கைகேயை கேட்கும் பொழுது, ராமபிரானுக்கு பட்டாபிஷேகமாம் அப்படின்னு அவளை சொல்லி எழுப்புறா. ஒருத்தர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு செய்தியை சொல்லும்போது நமக்கு சட்டுன்னு ஒன்றும் புரியாது இல்லையா? ஆகையினால்தான் இங்கே கூனின்ற என்ன பண்ணுறான்னா, நல்ல நித்திரையில் இருக்கக்கூடிய ஆழ்ந்து உருகி கொண்டிருக்கக்கூடிய கைகேயை எழுப்பி இந்த விஷயத்தை சொல்கிறா. எப்போவுமே தூக்கத்தில் களைஞ்சு போகும்போது அந்த ஒரு தெளிவு இருக்காது. இப்போது கைகேயி வந்து தெளிவில்லாத ஒரு மனோநிலைமையில் இருக்கா. இந்த சமயத்தில் இந்த கூனி அப்படின்றவள் என்ன சொல்கிறான்னா, கைகேயி கிட்ட, உங்கள் அப்பா வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்பொழுது ஒரு வரன் வாங்கியிருக்கார், உனக்கு ஞாபகம் இருக்கா? டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாக்குமெண்ட் படி பரதன் தானே சக்கரவர்த்தி திருமகனாக இருக்க வேண்டும், ராமன் எப்படி சக்கரவர்த்தியாக இருப்பான்? ஸோ உனது கணவனாகிய தசரதன் சொல்லலை, சக்கரவர்த்தி ஆகிய தசரதன் வாக்கை தவறவிட்டார். ஸோ இங்கே தான் வந்து அரசியல், எங்கே எப்படி எந்த வார்த்தையை போட்டு பேசணும் அப்படின்றது இப்படி தான். இங்கே கணவர் அப்படின்னு அவ சொல்லலை. ஏன்னா கணவர்னு அப்படி சொல்லிட்டான்னா கௌசல்யக்கும் கணவர் சுமித்திரைக்கும் கணவர்ன்றது வந்துடும். அப்போ இந்த டாப்பிக்கே வராது, இந்த பேச்சு அடிபட்டு போயிடும். ஆகையினால் சக்கரவர்த்தி திருமகனாகிய ராஜா யாருக்கு, ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறான்னு சொல்லிவிட்டான். இப்போது உங்கள் அப்பா சொன்னதை நீ வந்து திருப்பி ஒரு தடவை யோசிச்சுப்பாரு. ஆஸ் பர் டாக்குமெண்ட் உன் பையன் தானே ராஜ்யத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவளை வந்து கிளப்பி விட்டுடுறான். இப்போது கிளப்பி விட்டாச்சு, கூனி எடுத்து கேட்டுட்டாச்சு. கைகேயி தனது சயன அறையிலிருந்து தலை விரித்த கோலத்தோடு அப்படியே என்ன பண்ணியிருக்கான்னா, கட்டிலேருந்து இறங்கி தரையில் வந்து தலையை விரித்து போட்டுண்டு தன்னுடைய பட்டு ஆடை ஆபரணங்கள், அதாவது எப்பவுமே சில்க் சாரி, நல்ல சில்க் சாரி கட்டின்னு இருப்பா, அதை கட்டி போட்டு ஒரு சாதாரண ஒரு காட்டன் சாரி, எப்பவும் நிறைய வைரத்தாலும் வைடூரியத்தாலும் நகைகள் அணிந்து கொண்டிருப்பாள். அந்த நகைகள் எல்லாம் மூளைக்கு ஒன்று வீசிட்டா. எப்பயுமே பெண்களை வந்து தலை விரித்து போடக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இந்த காலத்தில் நம்ம வந்து மாடஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோன்னா, தலைவிரி கோலமாக தான் செல்கிறோம்.
தலைவிரிந்த கோலத்தோடு யார் இருந்தால்? பாஞ்சாலி இருந்தாள், சபதம் கொண்டு இருந்தாள். அதே போல் இப்படி தலையிருந்த கோலத்தோடு யார் இருக்கிறாள்? கைகேயி இருக்கிறாள், சபதம் கொண்டு இருக்கிறாள். அப்படின்னா என்ன? நெகட்டிவிட்டி, ஒரு அபங்கல்யம், ஒரு தப்பான விஷயம் நடக்கிறது அப்படின்னா தான் தலைவிரித்த கோலத்தோடு இருப்பாங்க. ஸோ தலைவிரித்த கோலத்தோடு அவள் வந்து தலையில் படுத்துன்னு இருக்கா, எல்லாத்தையும் ஸ்கேட்டர்டாக இருக்குது அவளோட திங்ஸ் எல்லாம். அப்போது தசரத சக்கரவர்த்தி அந்த அறைக்குள்ளே வரார். எதுக்கு வரார் அப்படின்னா, இந்த நல்ல விஷயத்தை வந்து இவளுக்கு, ஏன்னா தசரதர் வந்து ஆல்வேஸ் கைகேயோடு தான் இருப்பாராம். ஏன்னா அவளோட அழகில், ஏன்னா சீதா பிராட்டியோட அழகானவள் இல்லையா கைகேயி, அழகில் மயங்கி தானே கல்யாணம் பண்ணிக்கிறார் மூன்றாவது மனைவியாக. ஆகையினால் எப்போதும் அவளோட அறையில் தான் இருக்கிறனால முதல்ல அவள்கிட்ட சொல்வதற்காக ஓடோடி வருகிறார். அங்கே வரும்போது அவள் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்ததாய்க்கு அவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுறது. ஷாக் ஆனவுடனே என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, நான் நல்ல விஷயம் கொண்டு வந்திருக்கிறேன் சொல்லும்போது அங்கே அவள் வந்து கணவனை வந்து தடுத்து நிறுத்தலை. சக்கரவர்த்தி திருமகன்னு, சக்கரவர்த்தியே நில்லுங்க, ராஜாவே நில்லுங்கன்னு தான் நிறுத்துகிறாங்க. அவ உள்ளம் உவந்து செய்வேன் ஒன்றும் ஒன்றும் உலோபன் வள்ளல் ராமன் உன் மைந்தன் ஆணை என்றான். இப்போது கைகேயி என்ன பண்ணுறா, சக்கரவர்த்தியே அங்கேயே நில்லுங்க, நான் ரெண்டு விஷயம் வந்து சொல்லுவேன், அந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஓகேன்னு சம்மதம் சொன்னால் மட்டும் மேற்கொண்டு என் அருகில் வாங்க அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறா. உடனடியாக தசரதர் வந்து எப்பயுமே எக்ஸைட்மெண்ட் ஆனவர், உன்னிட்டு சொல்லிட்டாரு, ராமன் மீது ஆணைன்னு சொல்லிட்டாரு. இப்போ பாருங்கள், அவர் வந்து சாதாரணமாக சொல்லியிருக்கலாம் இல்லையா, அவரும் என்ன பண்ணிட்டாரு, என் மகன் ராமன் மீது ஆணை, நீ கேட்பதை கொடுக்குறேன்ட்டார். இப்போ என்ன ஆச்சு, அபிஷேக சாரம்ப ராகவசிய உபல்கல்பிதகா அனைவனேன அபிஷேகனேவ பரதமே அபிஷத்தியமாம் நவபஞ்ச சவர்ஷாணி தண்டகாரண்யம் ஆர்ஜிதகா சீராஜிதன ஜடாதாரிம பவது தபசகா. இந்த ஸ்லோகம் வந்து கம்பராமாயணம் என்ன அப்படின்னா, ராமனுடைய பட்டாபிஷேகத்தில் பல வகையான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருப்பதை நான் அறிந்தேன். அந்த அபிஷேக விஷயத்தில் என் மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் சூட வேண்டும், செய்யுங்கள். ராமன் மறைவுரை தரித்து காட்டுக்கு செல்ல வேண்டும். அதுவும் எப்படி, தண்ட காரியத்தை ஏந்து கொண்டு 9 ஆண்டுகள் காட்டிலும் 5 ஆண்டுகள் தவமுனிவராக வாழ வேண்டும் சொல்லிட்டா. ஆக மொத்தம் 14 ஆண்டுகள் அவர் இந்த ராஜ்யத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவள் வந்து வரன் வாங்குறா. முதல் வரம் என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும். இரண்டாவது வரம் ராமன் மறைவுரை தளித்து 9 ஆண்டுகள் காகடத்திலும் 5 ஆண்டுகள் யோகாசனத்தில், அதாவது தபஸ் பண்ணணும். ஆக மொத்தம் 14 வருடம் இந்த ராஜ்யத்தை விட்டு தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டார்.
கண்ணே வேண்டும் எனினும் ஈயக் கடவேன் என் உன்னேர் ஆவி வேண்டினும் இப்போதே உளதன்றோ பெண்ணே வன்மைக்கேயன் மானே பெறுவாயேல் மானே கொள் நீ மற்றை தொன்றும் மற என்றான். அதாவது என் உயிரை கேட்டால் நான் கொடுத்துருவேன், என் உயிர் உன்கிட்ட தான் இருக்குது, உன்கிட்ட தான் இருக்குது. ஆனால் பெண்ணே என்னோட கண்ணையே இல்லைவா நீ கேட்குற, அதனால் நீ கேட்பதை மறந்துடு. பரதனுக்கு வேணாலும் நான் வந்து முடிசூட்டி வச்சிடுறேன், எனக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் ராமனை பிரிந்து என்னால் இருக்க முடியாது, ராமனை காட்டுக்கு அனுப்ப வேணுன்ற வரத்தை நீ வந்து திரும்ப வாங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி தசரதன் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறதா கம்ப ராமாயணத்தில் கம்பர் வந்து ரொம்ப அழகாக இதை வந்து காட்சிப்படுத்தி சொல்லியிருக்காரு. இப்போது தசரதன் வந்து கைகேயை வந்து கண்ணா பின்னான்னு வெய்யறதாக ஒரு இது வருது. கால்மேல் விழுந்தான் கந்துகொள் யானை களிமன்னர் மேல்மேல் வந்து முந்தி வணங்கி மிடைத்தளான் கொடியவளே, ஏ கொடியவளே அப்படின்றாரு. தீய செயல் புரிபவளே அப்படின்றாரு. இந்த குலத்தை அழிக்க வந்த நாசமா போனவளே அப்படின்னு சொல்றாரு. ராமன் உனக்கு என்ன தீங்கு செய்தான்? இல்லை நான் தான் உனக்கு எங்கே தீங்கு செஞ்சேன்? 3 மனைவி, கௌசல்யக்கு என்ன கொடுக்குறனோ அவள் தான் என் முதல் மனைவி, அவளை போல அல்லவா நான் உன்னையும் நடத்துகிறேன். ராமன் வந்து கௌசல்யோடைய மகன், ஆனாலும் கைகேயான உன்னிடத்தில் தானே அதிக பிரியத்தோடு இருக்கின்றான், உன்னைத்தானே அபிமானமாக தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். அப்பேற்பட்ட மகனுக்கு நீ இப்படி துரோகம் செய்வாயா அப்படின்னு சொல்லி புலம்பி வந்து கேட்கிறார். கைகேயி கிட்ட அவர் வந்து வரன் கேட்கிறார், எனக்கு நீ அருள் புரியணும்னு. நின் மகன் ஆழ்வான் நீ இனி தாழ்வாய், நிலம் எல்லாம் உன்வயம் ஆகுமே, ஆலதி தந்தேன் உரைகுன்றேன், என் மகன் என் கண் என் உயிர் எல்லாம் உயிர் கற்கும் நன்மகன் இந்நாடு இறை வாமை நய என்றான். அதாவது உன் மகன் ஆழ்வான் அப்படின்னா நீ என்ன ஆவ? நீ தான் ராணி ஆவ. அப்போ வீடு நிலம் சொத்து பொத்து எல்லாம் உனக்கு தானே வரும். கொடியவள், எப்படி கொடியவள்? ராஜ்யத்திற்கு ஆசைப்படுறதுனால கொடியவள் கிடையாது, மொத்த ஆஸ்தியும் தனக்கே வேணும்னு நினைச்சாலாம். அப்போது சுமித்ரைக்கு கிடையாது, சுமித்ரை பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு கிடையாது, கௌசல்யக்கு கிடையாது, கௌசல்யை பெற்றெடுத்த பிள்ளைக்கு கிடையாது, என்ற உற்றார் உறவினருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, மொத்தம் இவளுக்கே அப்படின்ற அந்த பேராசை, இதுதான் பேராசை. இப்படியா உனக்கு ஒரு ஆசை வந்தது, இப்படியா உனக்கு அதிகார பலம் வந்தது, இப்படி பதவி ஆசை வருமா, இப்படி அதிகார ஆசை வருமா, இப்படி பணத்தாசை வருமா, இப்படி குலத்தாசை வருமான்னு ரொம்ப அவர் வந்து இது பண்ணுறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, உன் பரதன் நாட்டை ஆள்றதுல பிரச்சனை இல்லை, எங்களுக்கு காசு பணம் வேண்டாம், ஆனால் ராமபிரானை விட்டு பிரிந்தால் நான் செத்து போயிடுவேனே, நீ விதவை ஆயிடுவேன்னு சொல்கிறாரு கடைசியில். அப்போவாவது அவள் வந்து விட்டு கொடுப்பாளான்னு. ஆனால் அப்பவும் அவள் விட்டு கொடுக்க தயாராக இல்லை.
கைகேயியோடைய விஷயங்களை வந்து பேசும்போது நிறைய பேச இருந்ததுனால ஆடியோ வந்து ரெண்டு பாகமாக நம்ம வந்து அதை அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம கேட்டது முதல் பாகம், நாளைக்கு இரண்டாவது பாகம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். பெல் சிம்பலை அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம அப்லோட் பண்ண உடனேயுமே இரண்டாவது பாகத்தையும் நீங்கள் கேட்கலாம். Stay tune, stay connect. நாளைக்கு இரண்டாவது பாகம் ஒளிபரப்பாகும். நன்றி, வணக்கம்.